வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தத்துவஞானி Vethathiri maharishi அவர்களின் வாழ்க்கை மலர்கள். பிப்ரவரி பத்து நாளொரு நற்சிந்தனை. திறமை உயர்வு. ஏதோ ஒரு வகையிலோ சில வகைகளிலோ திறமைசாலியாக நீ இருக்கலாம், அல்லது அப்படி இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கலாம். உன் திறமைக்கு கடந்த கால மனித இன தொடரும் இக்கால சமுதாய தொடரும் ஆதாரம் என்பதை மறந்து விடாதே. இந்த உணர்வு உன் திறமைக்கு வீழ்ச்சி ஏற்படாது பாதுகாப்பளிக்கும். கடமையிலே உன்னை உயர்த்தும் உனது திறமையை மேலும் மேலும் அதிகரிக்கும். ஒவ்வொரு துறையிலும் நீ அடைந்துள்ள உயர்வை விட அதிகமான உயர்வை அடைந்துள்ளோர் பலர் இருக்கின்றார்கள் என்பதையும் மறந்து விடாதே. சந்தர்ப்பம் கிடைக்கும்போது உன்னை விட திறமைசாலிகளை பாராட்டுவதும் உன் போன்ற திறமையில் முன்னேற்ற ஆர்வம் கொண்டுள்ளவர்களை உற்சாகப்படுத்துவதும் உன் திறமைக்கோர் சிறப்பளிக்கும் சாதனையாகும். சுயநல நோக்கத்தோடு பிறரை புகழ்வது கயமை செயல் என்பதையும் மறந்து மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.